உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களை எடுக்கும் கைகளே, செக்கர் வானம் போல என்றும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. பலன் மிகுந்த எந்திரங்கள் படைத்து விட்ட கைகளே, பாதை போட்டு உலகை ஒன்றாய் இணைத்து வைத்த கைகளே, பாரிலுள்ள பெருமையாவும் படைத்ததெங்கள் கைகளே, பச்சை ரத்தம் வேர்வையாக படிந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. உலகம் எங்கும் தொழில் வளர்க்கும் மக்கள் ஒன்றாய் கூடுவோம், ஒன்று எங்கள் ஜாதி என்று ஓங்கி நின்று பாடுவோம். சமயம் வந்தால் கருவி ஏந்தி போர் முனைக்கு ஓடுவோம். தர்ம நீதி மக்களாட்சி வாழ்கவென்றே ஆடுவோம், நாம் வாழ்கவென்றே ஆடுவோம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று.
வாயிலாகவும் புரட்சித் தலைவர்பால் அன்பு கொண்டு இன்றைய மக்கள் எல்லாம் மகிழ்ந்து, இப்போது நாராபாபு சொன்னது போல என்னுடைய தாய்மார்கள் என்று சொன்னார்கள் புரட்சித் தலைவர். அதை போன்று தான் இன்றைய கூட்டத்திலே இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பாளரும் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செம்மலை அவர்களும் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களும் இன்றைக்கு கலந்து கொண்டு உங்களிடத்திலே பேச இருக்கிறார்கள். உலகம் சுற்றிய வாலிபனாக தெரிந்தவர். பெற்றால்தான் பிள்ளையா என்று, பாசம்தான் பெரியது என்று தன்னுடைய பிள்ளைகளும் அன்பு காட்டினார். தமிழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கின்றார்கள். 1977ஆம் ஆண்டு முதல் தாராமங்கலம் என்ற ஒரு தொகுதியிலே போட்டியிட்டு புரட்சி தலைவரால் சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர், என்னுடைய பாசத்திற்குரிய இனிய சகோதரர் தி. நகர் பி. சத்யா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த பகுதியினுடைய பகுதி கழக செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் தசரதன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் என்னுடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய 107வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கிற இந்த அருமையானதொரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சத்யா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பு சகோதரர்கள் பிரசன்னகுமார், ஹேம்நாத் இருந்ததே கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்பதை நாம் எல்லாம் மறந்துவிட முடியாது. 1970 விவசாயிகள் போட்ட வழக்கை கலைஞர் கருணாநிதி வாபஸ் பெறாமல் இருந்திருந்தால் எப்பொழுதோ இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும். இந்திரா காந்தியுடைய வற்புறுத்தலின் பேரிலே அந்த வழக்கை வாபஸ் பெற்றதன் விளைவாக என்ன நடந்தது? ஹேமாவதி அணையை கட்டினார்கள். கபினி அணை நதியை கர்நாடகக்காரன் கட்டினார். அதே போல ஹேரங்கி நதியை அந்த ஆட்சியாளர்கள் கட்டினார்கள். சொர்ணவதி நதியை கட்டினார்கள். 4 நதிகளை கர்நாடக அரசு கட்டியதன் விளைவாக இன்றைக்கு தஞ்சை டெல்டா பகுதி பாலைவனமாக காட்சியளிக்கிற அந்த நிலைமைதான் இன்றைக்கு நிலவுகிறது. அதுக்கு யார் காரணம்? ஆக அந்த காவிரி உரிமையை விட்டுக் கொடுத்தது யார்? ஹேமாவதி நதி கட்டப்படுகிற போது சட்டமன்றத்திலே எதிர்கட்சி தலைவராக இருந்த கருத்தருமன் கேள்வி கேட்கிறார் கருணாநிதியை பார்த்து. கர்நாடக அரசு இடம்பெற்றிருந்த திமுக இடம்பெற்றிருக்கிறது. அப்பொழுதுதான் நீட்டுக்கான நோட்டிபிகேஷனை மத்திய அமைச்சர் வெளியிடுகிறார். வெளியிட்டு விட்டு அப்பொழுது யாரும் எதிர்க்கவில்லை, திமுகவினர் எதிர்க்கவில்லை, நாங்கள் அதை எதிர்த்தோம். ஆனால் என்ன சொல்லுகிறார்கள்? முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைப்பது போல அண்ணா திமுக தான் நீட்டு நுழைவதற்கு காரணமாக இருந்தது என்று ஒரு பச்சை பொய்யை, வடிகட்டிய பொய்யை இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் என்ன செய்தார்? நீட் ரத்து என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டார். அந்த தீர்மானத்தின்படி நாங்கள் நீட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி 2 மாதம் சமாளித்தார். அதற்கு பிறகு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது நீதிபதிகள் கேட்டார்கள், காங்கிரஸ் ஆட்சியிலே நீட்டை அனுமதிப்பதற்கு நோட்டிபிகேஷன் தான் விட்டிருக்கிறீர்கள், ஆனால் தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஒரு சட்டம் இயற்றியிருக்கிறார், ஆக நீங்கள் போட்ட நோட்டிபிகேஷன் பெரிதா சட்டம் பெரிதா என்று கேள்வி கேட்ட பிறகுதான் நோட்டிபிகேஷனை எடுத்துவிட்டு பிஜேபி ஆட்சியிலே உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு அது சட்டமாக மாறியது. ஒதுக்கியதன் காரணமாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஏழை குழந்தைகள், கிராம குழந்தைகள் இன்றைக்கு மருத்துவ படிப்பை படிக்கிறார் என்று சொன்னால் அதற்கு மூல காரணகர்த்தா யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்பு பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள்.
ஆக உரிமையை காப்பாற்றுகிற பணியிலே நாம் இருக்கிறோம். ஆனால் உரிமையை காட்டிக் கொடுத்து உரிமையை இழப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு எடப்பாடியார் மட்டும் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நாம் மருத்துவ கல்வியே நம்முடைய குழந்தைகள் எட்டி பார்க்க முடியாது. அரசியல் ஞானி அரிஸ்டாட்டில் சொன்னார், ஆட்சியிலே இருப்பவனுக்கு மூளை மட்டும் இருந்தால் போதாது, நல்ல இதயம் வேண்டும் என்று சொன்னார். எனவே புரட்சி நம்முடைய பொதுச் செயலாளருக்கு அறிவு இருந்த காரணத்தினால்தான் 7.5% அறிமுகப்படுத்தினார். அவருக்கு நல்ல இதயம் இருந்த காரணத்தினால்தான் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழை குடும்பத்தை சார்ந்த குழந்தைகளுக்கு அரசே கட்டணத்தை செலுத்தும் என்ற அந்த கனிவான உத்தரவை கொடுத்தார். யாரை பார்த்து நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? யார் உரிமையை காப்பாற்றுகிறார்கள், யார் தமிழ் மக்களை காப்பாற்றுகிறார்கள் என்று தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நிலைமை மோசமாக போய்கொண்டிருக்கிறது. பொய் சொன்னவனுக்கு போஜனம் கிடைக்காது என்று சொல்வார்கள். ஆனால் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், பொய்யையே மூலதனமாக வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திமுகவிற்கு அடுத்த தேர்தலில் நிச்சயமாக மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது. ஆக இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், பொய்யையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சி அமைந்த போது மக்கள் அதிகம் எதிர்பார்த்தார்கள். கொஞ்ச நாள் திருப்தியோடு இருந்தார்கள். அந்த திருப்தி அதிருப்தியாக மாறியது. அதற்கு பிறகு வர வர ஓராண்டு நிறைவிலே அந்த அதிருப்தி கோபமாக மாறியது. இன்றைக்கு இந்த 30 மாத ஆட்சிக்கு பிறகு அந்த கோபம் வெறுப்பாக மாறியிருக்கிறது. ஆக இந்த வெறுப்பினுடைய எதிரொலி நிச்சயமாக வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே எதிரொலிக்கும். அதற்கு பிறகு 2026 தேர்தலிலே சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்கும். இன்றைக்கு மக்கள் இவர்களை நம்ப தயாராக இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நாம் நிம்மதியோடு இருந்தோம். நமக்கு எந்த சிரமமும் இல்லை, வரி உயர்வு இல்லை, கட்டண உயர்வு இல்லை, விலைவாசி கட்டுப்பாட்டிலே இருந்தது. இன்றைக்கு எங்கோ போய்கொண்டிருக்கிறது. மக்கள் சமாளிக்க முடியவில்லை. 1000 ரூபாயை கொடுத்து இதோ குழந்தைக்கு பஞ்சு மிட்டாயை கொடுப்பதைப் போல குடும்ப பெண்களுக்கு நாங்கள் 1000 ரூபாயை கொடுக்கிறோம் என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த 1000 ரூபாய் மாதம் உங்களுக்கு கிடைத்தாலும் திமுக ஆட்சி வந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே இருந்ததுக்கு மேல் கிட்டத்தட்ட ஒரு 8000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாயாவது உங்களுக்கு மாதத்திற்கு கூடுதல் செலவாகிறது.
ஆக 8000 ரூபாய்க்கு மேல் கூடுதல் செலவை உங்களுக்கு உங்கள் தலையிலே சுமத்திவிட்டு 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் இனியும் ஏமாறக்கூடாது. ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள். சிலரை பலகாலம் ஏமாற்றலாம், பலரை சில காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லா காலத்திலும் எல்லோரையும் ஏமாற்ற முடியாது. எனவே இந்த ஏமாற்றங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நிச்சயமாக தேர்தல் அதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே நீங்கள் எதை சொன்னாலும் மக்களிடம் திமுக காரர்கள் எதை சொன்னாலும் தயவு செய்து நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது. அவர்கள் ஏமாற்ற நினைப்பார்கள், ஏமாந்து விடக்கூடாது என்பதை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழாவிலே இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆட்சி புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியாருடைய தலைமையிலே நிச்சயமாக அந்த ஆட்சி அமையும். அமைப்பதற்கு நீங்கள் எல்லாம் உற்ற துணையாக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்து நம்முடைய மாண்புமிகு அமைப்பு செயலாளர், நம்முடைய மூத்த முன்னோடி அண்ணன் சிபி அவர்கள் எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநில செயலாளராக இருந்து சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் எனக்கு பின்னாலே பேச இருக்கிறார்கள்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். பூமி.